Jeeva விஷயத்தில் தடுமாறின மனோஜை செக்கப்புக்கு கூப்பிடுற ரோகிணி, முந்திரிக்கொட்டை மாதிரி முந்தின மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனாவோட தங்கச்சி சீதா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறதுக்காக மீனாவை கூட்டிக்கிட்டு இன்டர்வியூ போயிருக்கிறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் ரோகிணி தன்னுடைய தோழியை கூட்டிக்கிட்டு செக்கப்புக்காக வந்திருக்கிறாங்க. போன இடத்துல ரோகிணி பார்த்தீங்கன்னா குழந்தை பற்றி புலம்புறாங்க. நான் சீக்கிரத்திலேயே ஒரு குழந்தை பெற்றாதான் மனோஜ் அந்த குடும்பத்திலிருந்து தப்பிக்க முடியும், அதுக்கு எனக்கும் மனோஜுக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கணும், அதனால் என்ன காரணத்துக்காக இன்னும் எங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணியோட தோழி, உனக்கு தான் குழந்தை பெறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஏன்னா ஏற்கனவே நீ தான் ஒரு குழந்தை பெத்தவ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி மெதுவாக பேசு, தெரிஞ்சவங்க யாருன்னா கேட்டுட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி நினச்சபடியாகவே செக்கப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க அங்கே வந்திருக்கிறத சீதா பார்த்து மீனா கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. அதோட எனக்கு இதே ஹாஸ்பிட்டலில் வேலையும் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா டபுள் சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க, ஒன்று வேலை கிடச்சது, இன்னொன்று ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, ஸோ அதனால தான் அவங்க செக்கப்புக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா அரைக்குறையாக புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சர்ப்ரைஸாக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா மீனா எல்லாருக்குமே கேசரி பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அண்ணாமலை மீனாவோட தங்கச்சி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கிறதுனால மீனா கேசரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே சொல்கிறாரு. அதுக்கு மீனா, அதுக்காக நான் பண்ணலை, ரோகிணியே ஹாஸ்பிட்டலுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அதை சந்தோஷத்தை அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கேசரி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, நான் அதுக்காகலாம் போகலை, சாதாரணமாக ஒரு செக்கப் தான் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா, இந்த மீனாவுக்கு முந்திரிக்கொட்டை மாதிரி எதனா ஒரு விஷயத்தில் முந்துறதையே வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அடுத்ததாக ரோகிணி அண்டு மனோஜ் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால் நீ நாளைக்கு என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வா, உன்னையும் செக்கப் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மனோஜ் தடுமாறி கோவப்பட்டு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு ரோகிணி, ஏன் நீ வரமாட்டேன்னு சொல்கிற, ஜீவாவோட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தியா அப்படிங்கிற மாதிரி குதர்க்கமான கேள்வியை கேட்டு மனோஜை தடுமாற வைக்கிறாங்க. அதுக்கு மனோஜ், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ என்ன அவசரம் அவசியம் வந்துச்சு இதுக்கெல்லாம், அது வர வேண்டிய நேரத்தில் தானாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ரோகிணி விடாப்பிடியாக இந்த விஷயத்தில் இருக்கிறதுனால மனோஜை வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. ஆக மொத்தத்தில் கிறிஷோட விஷயம் வீட்டில் தெரியறதுக்கு முன்னாடி மனோஜ் மூலியமாக ஒரு குழந்தை பிறந்துடணும், அதுதான் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து சின்ன சின்ன விஷயங்களில் ரோகிணி மாட்டிக்கிட்டு கூடிய சீக்கிரத்திலேயே கையும் களவுமா பிடிபட போகிறாங்க. ஏன்னா மீனாவோட தங்கச்சி சீதாவும் அதே ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால் அதன் மூலியமாக ரோகிணி பற்றின விஷயங்கள் மீனா அண்ட் முத்துவுக்கு தெரிய வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே கண்டிப்பாக ரோகிணி மாட்டாமல் இன்னும் எத்தனை வருடங்கள் நீட்டிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கூடிய சீக்கிரமே ரோகிணி மாட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.